வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நம்ம நாகசக்தி முருகன் கோவிலில் எப்பவுமே பல மயில்கள் அன்றாடம் ஒரு 15-20 மயில்கள் வந்து உணவு சாப்பிட்டாலும் எப்பவுமே ஆரம்பத்தில், அதாவது நான் இந்த இடத்துல கோவில் உருவாக்குவதற்கு முன்னாடி இருந்தே வந்து ஒரு மயில் மட்டும் இங்கே வந்துட்டே இருப்பாங்க. அந்த மயில்கள் எல்லாம் காலை டயத்தில், இரவு டயத்தில் வருவாங்க. ஆனால் இவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா எந்த நேரம் நான் இங்கே வரணும் அப்போ வருவாங்க. இது பழக்கமாக இருக்குது. இதை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். இங்கே நான் அரிசி, தண்ணி, கம்பு என்ன கிடைக்குதோ அதை நான் வைக்கும்போது இல்லாததை நான் எப்படி கண்டுபிடிப்பேன், நான் அங்கே இருக்கேன் எப்படி தெரியும் அப்படின்னா, கேமரால வந்து நம்ம கேட்டு முன்னாடியே வந்து முருகன் அமர்ந்திருப்பார். அதை பார்த்து தெரிஞ்சுப்பேன், கண்டிப்பாக இற தண்ணி இல்லை, அதனால தான் வந்து இங்கே உட்காந்துருக்காருன்னு. அதை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். முருகனினுடைய பேரருள் இந்த கலியுகத்தில் கலியுக தெய்வம், பேசும் கடவுள், பேசும் குழந்தை, பேசும் தகப்பன் ஐயன் முருகனோட அருளை சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை. அந்த வகையில அந்த கேட்டு முன்னாடி உட்காந்துருப்பாரு, மணிக்கணக்கா உட்காந்துருப்பாரு. அதை பார்த்தா நம்ம புரிஞ்சுக்கலாம், ஓ இல்லைன்னு சொல்லிட்டு உடனே எங்க இருந்தாலும் சரி உடனே கிளம்பி அங்கே வந்து தேவைப்படுறத நான் வச்சுட்டு போகணும். அது எப்பவுமே நான் தொடர்ந்து இருந்து நான் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய விஷயம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து இற தண்ணி நான் வைக்க வந்திருக்கேன். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:20 ஆகுது. இந்த 10:20 ஆகுது மணி. இப்போ நான் வந்து இற தண்ணி வைக்க வந்திருக்கேன். நான் வர்றதை அவங்க எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு பாருங்க. கரெக்டாக நான் இற தண்ணி வச்ச உடனே அவங்க வந்து சாப்பிட்டுட்டு போவாங்க. இது எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரம். அந்த வரத்தோட நிகழ்வுகளை, மகிழ்வுகளை, அருள்களை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். வாங்க, நம்ம இற தண்ணி வச்சுட்டு நம்ம போய் தள்ளி உட்காந்துப்போம். ஐயன் எப்படி வந்து இறை எடுத்துக்கிறாருன்னு பார்ப்போம். அந்த அருள் உங்க எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வாங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம். சரியா?
மங்களம் தேவதேவாய ராஜராஜாய மங்களம். மங்களம் நாதநாதாய காலகாலாய மங்களம். மங்களம் கார்த்திகேயாய கங்காபுத்ராய மங்களம். மங்களம் ஜிஷ்ணுஜேஷாய வல்லிநாதாய மங்களம். மங்களம் சம்புபுத்ராய ஜயந்தீஷாய மங்களம்.
மங்களம் சுகுமாராய சுப்பிரமணியாய மங்களம். மங்களம் தாரகஜிதே கணநாதாய மங்களம். மங்களம் சக்திஹஸ்தாய வன்ஹிஜாதாய மங்களம். மங்களம் பாஹுலேயாய மகாசேனாய மங்களம். மங்களம் சுவாமிநாதாய மங்களம் சரஜன்மனே. அஷ்டநேத்ரபுரீசாய ஷண்முகாயாஸ்து மங்களம். கமலாசனவாகீச வரதாயாஸ்து மங்களம். ஸ்ரீகௌரிகர்ப்பஜாதாய ஸ்ரீகண்டதனயாய ச.